இந்தியா அனைத்து மதத்தவரையும் மனித உணர்வோடு வாழக்கூடிய புண்ணிய பூமி. சுயநலனாக பிழப்பை நடத்தும் மற்ற நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் பழைய மூதாதையர்கள் அனைவரும் இந்தியர்களாக ஒற்றுமையுடன் தான் இருந்தார்கள். இப்பொழுதும் அனைத்து மதத்தவரும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியோடும் பாதுகாப்பாகவும் வலம் வரக்கூடிய நாடுதான் இந்தியா. இங்கு அனைத்து மதத்தவரும் அரசியல் முதல் அரசாங்க அதிகாரி மற்றும் தொழில் அதிபர்கள் வரை மதங்கள் என்ற வேற்றுமையிலும் ஒற்றுமையாய் பயணிக்கிறார்கள். இதை சீர்குலைக்கத்தான் பாகிஸ்தான் மற்றும் அந்நாட்டில் உள்ள தீவிரவாத குழுக்களும் ஒன்றிணைந்து இங்குள்ள வீக்கானவர்களை மூளை செலவை செய்து சிக்க வைக்கின்றனர். எங்கு இருந்து கொண்டோ தன்னை ஒரு மதத்தை காட்டி ஒரு ஆயுதமாக செயல்படுத்துவது கண்ணிருந்தும் குருடனாய் இருப்பதற்கு சமம். கண்ணிருந்தும் குருடன் என்றால் அனைத்து மதத்தவரும் சமத்துவமாய் இருப்பதை பார்த்தும் கண்ணுக்கு மறைவாக இருந்து கொண்டு எங்கிருந்தோ சுயநலத்திற்காக தியாகிகள் போல் மூளை செலவை செய்பவர்களை நம்பாதீர்கள். இந்தியா என்பது அனைத்து மதத்தவரும் மனித உணர்வோடு வாழக்கூடிய புண்ணிய பூமிதான் இந்தியா. அனைவரும் இந்தியர்களே. இங்கு மற்ற நாட்டினுடைய சர்வாதிகாரத்திற்கு இங்கு இடமில்லை. இங்கேயும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு வாழ தகுதி இல்லாதவர்கள், பிரிவினையை தூண்டுபவர்களின் சதி முறியடிக்கப்படும். என்றும் தர்மம்தான் வெல்லும். ஒவ்வொரு மதமும் மனித உணர்வுகளை மதிப்பளிக்க வேண்டும் என்கின்றது. ஆனால் இந்தியாவில் உள்ள அனைத்து மதத்தவருக்கும் உள்ள சுதந்திரத்தை அறிந்து மறைமுகமாக இருந்து செயல்படும் போலியான நிழல் மனிதர்களின் பேச்சுக்கு மதிப்பளிக்காதீர்கள். அதுவும் ஒரு வகையான கொடிய போதையே. முன்னெச்சரிக்கையாய் இருந்து சமத்துவமாக மனித உணர்வுகளை மதிப்பளிப்போம். ஜெய் ஹிந்த்.